சோகத்தின் அழுகுரலாய் இன்று வருகிறது உன் தேவனின் வார்த்தை. மானிடர் மறந்தனர் மணந்த மக்களுக்கான நான் சொன்ன வார்த்தையை. சொல்கிறேன் உனக்கான கட்டளைகளை மீண்டும். வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாயிருக்க வேண்டும். புருஷன் தன் மனைவிக்குச் செய்ய வேண்டிய கடமையைச் செய்ய கடவன். அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்குச் செய்ய கடவள். மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடையிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தாலன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். உங்களுக்கு விரதத்துவம் இல்லாமையால் சாத்தான் உங்களை தூண்டிவிடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள். இது உன் தேவனின் அன்பு கட்டளை. வாழுங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து. புரிந்த கணமே மாறும் உங்கள் வாழ்க்கை சிறந்து. காலம் மாறினும், பல வருஷங்கள் ஓடினும், கலாச்சாரங்கள் புதிதாக தோன்றினும், உலகத்திலும் பல்வேறு மாற்றங்கள் வந்தினும், உன் சேனைகளின் கர்த்தரின் வார்த்தை என்றென்றும் மாறாது. எனவே அன்பு பிள்ளையே, உலகத்தில் உள்ள அனைத்தும் மாறினாலும் நீயும் இருக்க வேண்டும் உன் தேவனின் வார்த்தைக்காக. ஜீவ கிரீடத்தோடு காத்திருப்பேன் பரலோகத்தில் உனக்காக.